எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நான் மதிய உணவாக என்னென்ன செய்ய போகிறேன் அப்படிங்கிறதான் உங்கள் கூட இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. இன்றைக்கி வந்து பாரம்பரியமான கருவேப்பிலை குழம்பு தான் செய்கிறேன். இதில் சேர்க்குற அவ்வளோ பொருட்களுமே வந்து மெடிசினல் வேல்யூ கொண்டது தாங்க. அதனால் வந்து அப்பப்போ நம்ம உணவில் வந்து இந்த மாதிரி கருவேப்பிலை குழம்பு, கருவேப்பிலை சட்னி, கருவேப்பிலை அரைச்சி போட்டு தோசை கூட குழந்தைங்களுக்குலாம் ஊற்றி கொடுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே மாதிரி சத்துக்களும் அதிகம் இருக்குது இதில். கூடவே ஒரு தக்காளி ரசம், முள்ளங்கி பொரியல், சொரக்காய் ஒரு கறி மாதிரி பண்ண போகிறேங்க. நிலக்கடலை வறுத்து கொஞ்சம் நுணுக்கி போட்டு தான் பண்ண போகிறேன். இதெல்லாம் தான் இன்றைக்கி மதிய சமையலாக பண்ண போகிறேன். வாங்க ஒவ்வொன்றா ஆரம்பிச்சிடலாங்க.
Sarasus food products பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த சீசனில் எங்ககிட்ட பிரண்டை பொடியும் கிடைக்கும், முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் கிடைக்குதுங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். நான் செய்ய போகிற சமையலுக்கு தேவையான எல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க. கருவேப்பிலை, சம்பா கருவேப்பிலை நல்லா தண்ணியில் அலசிட்டு ஒரு கப் ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கேங்க. அதே மாதிரி சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. அதே மாதிரி தக்காளி ஒரு பெரிய தக்காளி ஒன்று எடுத்துக்கிட்டேன். பூண்டு வந்து நாட்டு பூண்டுங்க, அதுவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு உரித்து எடுத்து வச்சுருக்கேன். புளி கொஞ்சம் தேவைக்கு ஊற வச்சுருக்கேங்க. முள்ளங்கி பொரியலுக்கு அடுத்ததாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது சொரக்காய் கறிக்கும் வந்து இந்த மாதிரி சொரக்காயை நறுக்கி எடுத்துக்கிட்டு வெங்காயம், அதுக்கு தேவையான நிலக்கடலை, அதுக்கப்புறம் தக்காளி ரசத்துக்கு ரசப்பொடி எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ முதல்ல கருவேப்பிலை குழம்புக்கு வறுத்துடலாங்க. வறுக்கிறதுக்கு ஒரு வாணலியில் கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்தாச்சுங்க. இதை நம்ம ட்ரையாகவே தான் வறுக்க போகிறோம். இதுலேயே நம்ம கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. வெந்தயம் சேர்த்துட்டு வர கொத்தமல்லி, அதாவது தனியா ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு சீரகம் மிளகு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் செவந்து வந்ததுக்கப்புறம் தான் சீரகம், மிளகு, வெந்தயம் இது எல்லாமே சேர்க்குறோம். கூடவே மிளகாயும் சேர்க்க போகிறோம். மிளகாய் ஒரு 4-5 சேர்த்துக்கிட்டோம். இதுவும் காரம் பத்தலைன்னா மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இதை நல்லா செவக்க வறுத்தாச்சு. இது கொஞ்சம் நல்லா ஆறட்டுங்க. இப்போ அதே வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் இதில் சேர்த்துடலாங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து இதை கொஞ்சம் செவக்க வறுத்துக்கலாம். இது நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலை இப்போ சேர்த்துடலாங்க. கருவேப்பிலை நல்லா கருவேப்பிலை குழம்பு அப்படிங்கிறதால கொஞ்சம் நல்லா தாராளமாகவே சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் குழம்பு நல்லா மணமாக இருக்கும். கருவேப்பிலை சேர்த்து ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம், ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துட்டேங்க. தேங்காய் துருவலும் சேர்த்து அதிகமாக வதங்க வேண்டாங்க. ஒரு 10-20 செகண்ட் வதங்கினா போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் நல்லா ஆறட்டுங்க. இப்போ நம்ம முதல்ல வறுத்து வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம ட்ரையாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ அதை நம்ம வந்து நல்லா ட்ரையாக அரைச்சிட்டு வந்துட்டோம். நம்ம வதக்கி வச்ச கருவேப்பிலை வெங்காய கலவையும் ஆறிடுச்சு. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவு நம்ம தண்ணி விட்டு இப்போ இதை மறுபடியும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க.
இப்போ பாருங்கள், எல்லா கலவையும் ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி ஒரு சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம தாளிச்சிடலாங்க. தாளிக்கிறதுக்கு ஒரு வாணலியில் நல்லெண்ணெய் நான் கொஞ்சம் தாராளமாக தாங்க விடுவேன் இந்த மாதிரி குழம்புக்கு எல்லாமே, அப்போ தான் நல்லாயிருக்கும். கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் வெந்தயம் சேர்த்து தாளிச்சிட்டு ஒரு 4-5 மிளகாய் கிள்ளி தாளிச்சிக்கலாங்க. பூண்டு, நாட்டு பூண்டு உரித்து வச்சது இதில் சேர்த்தாச்சு. நல்லா ஒரு கைப்பிடிக்கும் ஜாஸ்தியாகவே நான் பூண்டு போட்டிருக்கேன். இந்த பூண்டு வெங்காயம் தான் இதில் மணம் கொடுக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி குழம்பு வைக்கும்போது நல்லா ரவுண்ட் ரவுண்டாக வெங்காயத்தை நறுக்கி சேர்க்கணுங்க. சின்ன வெங்காயம் சேர்த்தா நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி நல்லா பெருசாக சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டேங்க. இப்போ நம்ம கொஞ்சம் தனி மிளகாத்தூளும் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. மிளகு சேர்த்துருக்கோம், காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கோம். நமக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்தாச்சு, பெருங்காயத்தூளும் சேர்த்தாச்சுங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த தக்காளி நல்லா மையாக வெந்துடணுங்க. அதுக்காக நம்ம இப்போயே உப்பு சேர்க்குறோம். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுட்டு ஒரு மூடி போட்டுடலாங்க. இப்போது தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்துருச்சுங்க. நம்ம கரண்டியில் இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி சேர்த்துடலாங்க. நம்ம எவ்வளோ குழம்பு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பெரிய எலுமிச்சை அளவுக்கு புளி கரைச்சி தாங்க சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க கருவேப்பிலை அந்த அரைச்ச கலவை எல்லாத்தையுமே சேர்த்துடலாங்க. சேர்ந்து நல்லா கலக்கி விட்டுறலாம். இந்த குழம்பு நல்லா கொதித்து வர்றதுக்கு நம்ம தேவையான அளவுக்கு மறுபடியும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாங்க. கொஞ்சம் உப்பு பத்தலை, நான் மறுபடியும் உப்பு சேர்த்துட்டேன். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் பார்த்து சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா கொதிக்கணுங்க. ஒரு 2-3 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு கொதித்ததுக்கப்புறமா நம்ம லோ ஃப்ளேமில் போட்டுடலாங்க. அடுப்பை நல்லா குறைச்சிட்டு மூடி போட்டுடலாம். கொஞ்சம் நேரம் கழித்து இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா பாருங்கள், எண்ணெயெல்லாம் கொஞ்சம் நல்லா பிரிஞ்சு வரும். நல்லா குழம்பு வந்து கொஞ்சம் நல்லா கெட்டிப்படணுங்க. இந்த அளவுக்கு கெட்டிப்பட்டதுக்கப்புறமா நம்ம அடுப்புலேருந்து இறக்கிடலாங்க. இப்போ நம்மளோட கம கம கருவேப்பிலை குழம்பு ரெடிங்க. பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே வந்து ஓரத்தில் நல்லா பிரிஞ்சு இந்த மாதிரி வந்துடணும். அப்போ தான் குழம்பு டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்குங்க. குழம்புக்கு அடுத்து ரசம் ரெடி பண்ணிடலாம். நான் 2 தக்காளியை வெந்நீரில் போட்டு கொதிக்க வச்சு தோல் உரித்து எடுத்துக்கிட்டேங்க. கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் எங்களோட சரசு ஃபுட் ப்ராடக்ட்ஸ் ரசப்பொடி சேர்த்துட்டு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு உப்பு தேவைக்கு சேர்த்துட்டேங்க. இப்போ இதை நல்லா கரைச்சி விட்டுக்கலாங்க. இந்த தக்காளி ரசத்துக்கெலாம் பொடி போட்டு வச்சா நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் பூண்டு கொஞ்சம் நான் தட்டி போட்டுருவேன். தேவையான தண்ணியும் இப்போ ஊற்றிட்டேங்க. இப்போ இதை நம்ம தாளிச்சிடலாங்க. தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டால் போதும். கடுகு தேவைக்கு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ நம்ம கலக்கி வச்சுருக்க கலவையை இதில் சேர்த்துடலாங்க. ரசப்பொடியிலேயே பெருங்காயம் எல்லாமே இருக்குங்க. அதனால் இது கொதித்து வந்தால் போதும், அவ்வளோதான். டக்குன்னு ரசம் வந்து ஈஸியாக ரெடி ஆகிடுங்க.
இப்போ ரசம் நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவி இறக்கியாச்சுன்னா நம்மளோட தக்காளி ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. முள்ளங்கி பொரியலுக்கு ஒரு வாணலியில் முள்ளங்கி சேர்த்துட்டுங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். ஒரு 2 கை அளவுக்கு நம்ம தண்ணி தெளித்து விட்டுக்கலாங்க. இப்போ ஒரு மூடி போட்டுடலாம். இது வேக வச்சுட்டு பொரியல் தாளிச்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தாளிச்சிடலாங்க. தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாங்க. சீரகம் சேர்த்துட்டு கொஞ்சம் இந்த கடுகு உளுந்து செவந்து வந்ததுக்கப்புறமா வெங்காயம், பச்சை மிளகாய் நான் ஒன்றே ஒன்று நறுக்கி போட்டிருக்கேங்க. இப்போ இது கொஞ்சம் வதங்கிட்டு இருக்கும்போதே கருவேப்பிலை சேர்த்துட்டேங்க. கருவேப்பிலை சேர்த்து இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்க முள்ளங்கியை சேர்த்துடலாங்க. கொஞ்சமாக மல்லி இலையும் தூவிக்கலாம். முள்ளங்கியில் நல்லா தண்ணி ட்ரை ஆகிடுச்சு. அதனால் நான் இப்போ வந்து உடனே தேங்காய் துருவலும் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி பெரட்டி விட்டு இறக்கியாச்சுன்னா நம்மளோட முள்ளங்கி பொரியல் ரெடிங்க. அடுத்ததாக சுரக்காயை வேக வச்சுக்கலாம். சுரக்காய்க்கும் அதே மாதிரி கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டு உப்பு போட்டு தான் நான் வேக வச்சேங்க. இதில் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதை நம்ம சுருளை வதக்கிக்கலாம். இப்போ நிலக்கடலை கொஞ்சம் இடித்து எடுத்துக்கிறேங்க சுரக்காய் தாளிக்கிறதுக்கு. வறுத்த வேர்க்கடலை இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுட்டு இப்போ நம்ம சுரக்காய் தாளிக்கிறேங்க. கொஞ்சம் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு கொஞ்சம் சீரகம் இதுக்கும் சேர்த்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் சேர்த்தாச்சு, கருவேப்பிலை சேர்த்தாச்சுங்க. பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ அது வதங்கிட்டு இருக்கும்போதே பூண்டு ஒரு 4 பல் இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக தட்டி சேர்த்தாச்சுங்க. மஞ்சள் தூள் சேர்த்தாச்சு. காரத்துக்கு தேவையான அளவு நம்ம தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு ஒரு 10-20 செகண்ட் இந்த மாதிரி பிரட்டி விட்டால் போதுங்க. இப்போ நம்ம சுரக்காய் வேக வச்சு தண்ணி மீதி இருந்துச்சுங்க. அதனால் நான் இந்த மாதிரி சுண்டை வச்சுட்டு தான் எப்பயுமே காய் சேர்ப்பேங்க. இல்லைன்னா காயோட சேர்த்து அந்த தண்ணியும் சேர்த்து வதங்கும் போது ரொம்ப குழஞ்சிரும் காய். அதனால் தண்ணியை நல்லா சுருளை வதக்கிட்டு அப்புறம் காய் சேர்த்து அது சுருண்டு வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம வறுத்து நுணுக்கி வச்சுருக்க இந்த வேர்க்கடலையை சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா பெரட்டி விட்டாச்சுங்க. ஃபைனலாக கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா பெரட்டியாச்சுன்னா நம்மளோட சொரக்காய் நிலக்கடலை கறி ரெடிங்க. எங்கள் வீட்டு மதிய உணவு கமகமாக கருவேப்பிலை குழம்புடன் முள்ளங்கி பொரியல், தக்காளி ரசம், கூடவே சொரக்காய் நிலக்கடலை கறி இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குங்க. இதுக்கிடையில் எங்கள் பொண்ணோட ஃப்ரெண்டு அமுதா வந்திருக்காங்க. அவங்கள பார்த்துட்டு வந்துடலாங்க.
கருவேப்பிலை குழம்புன்னு ஓடுறேங்கிறீங்களே, சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்க.
ஆண்டி சூப்பராக இருக்கு ஆண்டி. கொடுங்க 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 கொடுங்க, நானே சாப்பிட்டுக்கிறேன்.
என் பொண்ணோட ஃப்ரெண்டு அமுதாங்க இன்னைக்கு வந்தாங்க. வாடா சாப்பிடலான்னா என்ன குழம்புனா கருவேப்பிலை குழம்புன்னு அப்படியே ஓடுனா. விடுறதில்லை உன்னைய, நீ வா ஒரு வாயா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தொட்டுக்க காய்கள் எப்படிடா இருக்கு?
எல்லாமே சூப்பர் ஆண்டி. மிளகாயை மட்டும் விட்டுருக்கேன்னா பாருங்க, எல்லாமே அல்டிமேட்டாக இருக்கு, சூப்பராக இருக்கு. Thank you for the good food aunty. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
கண்டிப்பாக வீட்டில் இந்த கருவேப்பிலை குழம்பு செய்வீங்க.
டெஃபினட்டாக, டெஃபினட்டாக.
எங்கள் பொண்ணோட ஃப்ரெண்டு அமுதா இப்போ வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ஆண்டி என்ன சமையல் எப்பயுமே வந்தாலுமே கேட்பாங்க. இன்றைக்கும் கேட்டாங்க. நான் கருவேப்பிலை குழம்பு அப்படின்னு சொன்னோன்னா அப்படியே ஓடுனா. அவளை விடுவனான்னு பிடிச்சி உட்காந்து கொஞ்சம் சாதம் பிசைஞ்சு கொடுத்து ஊட்டி விட்டேன். சாப்பிட்டுட்டு ரொம்ப அருமையாக இருக்குங்க ஆண்டின்னு சொல்லிட்டு இப்போ 2 வாய் சாப்பிட்டுட்டு தான் போகிறாங்க. அந்த மாதிரி எல்லோரும் சொல்கிறது நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் இன்றைக்கி எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ நானும் சாப்பிட போகிறேன். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், எங்களோட மதிய உணவு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு கருவேப்பிலை குழம்பு வச்சு கூடவே இந்த சின்ன வெங்காயம் கடிச்சிட்டு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. இந்த மாதிரி குழம்பெல்லாம் செய்யும்போது ஒரு ஸ்பூன் குழம்பு விட்டீங்க அப்படின்னாவே நல்லா ஒரு கவலம் சாதம் பிசையலாங்க. டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. அதே மாதிரி பொரியல் எல்லாமே இப்போ நான் சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். என்னங்க, இன்றைக்கி நான் கொடுத்த இந்த lunch vlog உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதுவும் இந்த கருவேப்பிலை குழம்பு தாங்க ஹைலைட்டு. எங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. இப்போ நானுமே சாப்பிட்டேன், ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த கருவேப்பிலை குழம்பு வந்து மீதி இருந்துச்சு அப்படின்னா நம்ம இட்லிக்கு தொட்டுக்கலாம். 2 நாட்கள் நீங்கள் வெளியில் வச்சுருந்தா கூட கெடவே கெடாதுங்க. இட்லி, தோசை, கோதுமை தோசை, சப்பாத்தி கூட ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நைட்டுக்கு எங்கள் வீட்டில் கோதுமை தோசை தான் ஊற்றிருக்கேங்க. கோதுமை தோசைக்குமே இந்த மாதிரி கருவேப்பிலை குழம்பு தொட்டுட்டா ரொம்பவே அருமையாக இருக்குங்க. எங்கள் பொண்ணும் நைட் டிஃபனுக்கு இந்த குழம்பே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எங்கள் ஆஃபீஸ்லேயே எல்லாருக்கும் கொடுத்து எல்லாருமே ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. கோதுமை தோசை, ராகி தோசை எல்லாத்துக்குமே இந்த குழம்பு நல்லா சூட் ஆகுங்க. எங்கள் வீட்டில் அவருமே சாப்பிட்டுட்டு கோதுமை தோசைக்குமே இது ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. நான் இன்றைக்கி கொடுத்த இந்த lunch vlog உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.